السلام عليكم ورحمة الله وبركاته <applause> الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهادي. اللهم صل على المصطفى حبيب الله سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وأهل بيته أجمعين. أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد بسم الله الرحمن الرحيم اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا وأسوتنا وقرة أعيننا محمد رسول الله صلى الله عليه وسلم مروا أبا بكر فليصل بالناس ألا بديون. الله لم يكر الله المريون ويرلوم دأرا بكر ويرميك من خاتم الأنبياء سيد الأتقياء تاج الأولياء حبيبنا شفيعنا رسول الله செல்லல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள் தோழர்கள் உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் வலமா சபை நடத்துகிற மாபெரும் இந்த மீளாது மற்றும் சமய நல்லிணக்க பெருவிழாவினுடைய இந்த அமர்வில் நல்லதொரு காலத்திற்கேற்ற தலைப்பிலே சமகால சூழ்நிலையில் சன்மார்க்க ஆலிம்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது ஆன்மீகமா அறிவா அரசியலா என்ற மிக முத்தாய்ப்பான மூன்று தலைப்புக்களில் மிக அருமையான கண்ணியத்திற்குரிய ஹசரத் அக்புல்லா அவர்களுடைய தலைமையில் இங்கே மிகச் சிறப்பானதோர் உரைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது சிறப்பிற்குரிய இந்த உரைகளை மிகுந்த கவனத்துடன் சமுதாயத்திற்காக உள்வாங்கிக் கொண்டிருக்கிற சங்கைமிக்க வளமா பெருமக்களே மேடையில் வீற்றிருக்கிற சங்கைக்குறை நிர்வாக ஆளும் பெருமக்களே அல்ஹம்துல்லா இப்படியான ஆலிம்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு தலைப்பிலே ஆலிம்கள் அதிகமாக களத்தில் நின்று கவனம் செலுத்த வேண்டிய பணிகளில் மிக முக்கியமானது அரசியல் களம் என்ற ஒரு தலைப்பிலே குறுகிய நேரமாக இருந்தாலும் கூட அந்த நேரத்திற்குள் சொல்ல வருகிற செய்திகளை இன் உரீது இல்லல் இஸ்லாக மஸ்தாத் உமா தௌஃபீக் இல்லா பில்லா உங்களை போன்ற ஒரு ஆலிமாக உங்களோடு ஒருவராக நின்று கொண்டு ஒரு நல்ல ஆலோசனை என்ற அடிப்படையில் அறிவுரை அல்ல ஆலோசனை என்ற அடிப்படையில் ஒரு பகிர்மானம் என்ற அடிப்படையில் ஒரு முகாதசா என்ற அடிப்படையில் நான் இந்த செய்திகளை உங்கள் கவனத்திற்கு தர விரும்புகிறேன் நான் முதலாவதாக உங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற அரசியல் களம் என்பது எந்த மாதிரியான நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது நெருக்கடிகள் தான் தலைவர்களை அடையாளம் காட்டுகிறது நெருக்கடிகள் தான் நல்ல நிர்வாகிகளை அடையாளம் காட்டுகிறது நெருக்கடிகள் தான் சமுதாயத்தினுடைய ஆளுமைகளை திறன் மிக்கவர்களை அடையாளம் காட்டும் அப்படியான நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கிற ஒரு அரசியல் நிர்பந்தம் ஆலிம்களை இப்படியான ஒரு தலைப்பிற்கு ஆய்வு செய்வதற்கு கொண்டு வந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் இன்றைய இந்திய இஸ்லாமியர்களினுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது அமெரிக்காவினுடைய இன்றைய அரசியலோடு கொஞ்சம் ஒப்பிட்டு சொன்னால் பொருத்தமாக இருக்கும் நடைபெற்று முடிந்திருக்கிற தேர்தல் அமெரிக்காவினுடைய தேர்தல் உங்களுக்கு தெரியும் அதிலே அமெரிக்காவினுடைய பிரபலமான ரெண்டு கட்சிகள் தான் அங்கே மாறி மாறி பெரும்பாலும் ஆட்சிக்கு வரும் ஒன்று குடியரசுக் கட்சியாக இருக்கும் இல்லையானால் ஜனநாயக கட்சியாக இருக்கும் குடியரசுக் கட்சியினுடைய அதிபராக ட்ரம்ப் மீண்டும் அந்த மக்கள் முடிசூடி இருக்கிறார்கள் கமலா ஹாரிஸ் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஓட்டிலே தோத்திருக்கிறார் ஜனநாயக கட்சி நான் இங்கே இதை ஒப்பிட்டு சொல்வதற்கு ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் உங்கள் கவனத்திற்கு தருகிறேன் அமெரிக்காவில் கருப்பினத்தவர்களுக்கு ஒரு பாஷை ஒன்று உண்டு ஒரு பழமொழி ஒன்று உண்டு எப்பொழுதுமே இந்த கருப்பிணத்தவர்களுடைய ஓட்ட குடியரசு கட்சி எப்பவுமே எதிர்பார்க்காது குடியரசு கட்சிக்கு எப்பொழுதுமே கருப்பினத்தவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள் இவர்களுடைய ஓட்டை அவங்க எதிர்பார்க்கிறது இல்லை ஆனால் அதே சமயத்தில் ஜனநாயக கட்சிக்கு இவர்கள் ஓட்டு போடுவதை தவிர இவர்களுக்கு வேறு வழியும் இல்லை ஜனநாயக கட்சிக்கு தான் ஓட்டு போகணுங்கிற நிர்பந்தம் கிட்டத்தட்ட அரசியல் பயணம் என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த கருப்பினத்தவர்களுடைய அரசியலோடு ஒப்பிட்டது இது தெளிவாக நீங்கள் விளங்க வேண்டும் இங்கே ஆளுகின்ற இந்துத்துவ கட்சிகளுக்கு முஸ்லீம்களினுடைய ஓட்டுகள் தேவையில்லை அவர்கள் போட மாட்டார்கள் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் முஸ்லிம்கள் அதை தெளிவாக போட மாட்டார்கள் மறுபுறத்தில் இங்கே மதச்சார்பற்ற கட்சிகள் என்று களத்தில் நிற்கக்கூடியவர்கள் தங்களை காட்டிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நூறு சதவீதம் தெளிவாக தெரியும் இவர்கள் நம்மை தவிர வேறு யாருக்கும் போடுவதற்கான இவர்களுக்கு வாய்ப்பில்லை நமக்குத்தான் போட்டாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் முஸ்லிம் சமூகம் அரசியலில் பயணிக்கிறது நான் இதை ஏன் அழுத்தமா சொல்றேன்னா ஆலிம்கள் அசரத் அவர்கள் சொன்ன மாதிரி நான் இப்போ உங்களுக்கு அரசியல் களத்துக்கு வாங்க வட்ட செயலாளராக மாவட்ட செயலாளராக நீங்க உள்ள வந்து எம்எல்ஏ எம்பி இப்படி இந்த களத்தை நான் உங்களுக்கு நான் அடையாளப்படுத்தவோ வழிகாட்டுவதற்கோ நான் இதை விரும்பவும் இல்லை அது பிராக்டிக்கலாக அது சாத்தியமானதும் கிடையாது உலமாக்களுக்கான அரசியல் என்ன எந்த இடத்தில் நின்று நாம் அரசியல் செய்ய வேண்டும் உலமாக்கல் அரசியல் ஆளுமைகளை எப்படி உருவாக்க வேண்டும் நாம் சார்ந்திருக்கிற இந்த மகல்லா என்பது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு மஹல்லா என்பது ஒரு சின்ன ஒரு குட்டி குடியரசு அது நம்மிடத்தில் தரப்பட்டிருக்கிற மஹல்லா என்பது ஒரு தனி குடியரசு அது நாம் மட்டுமே ஜாம்பவான்களாக ராஜதந்திரிகளாக ஒரு கட்டத்தில் அரசர்களாக ஆளுமைகளாக நம்மிடத்திலே மீடியாக்களாக அரசு அதிகாரம் மீடியா என்று ஜனநாயகத்தினுடைய சக்திகளை நாம் வைத்திருக்கிறோம் நாம் அப்படி பார்க்க பழகணும் எனவே இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரையில் முஸ்லிம்கள அரசியல் நிலைப்பாடு என்பது மற்ற சமூகம் ஓட்டளிப்பதற்கான காரணங்கள் உண்டு சாலை எப்படி இருக்கிறது குடிநீர் எப்படி இருக்கிறது மின்சாரம் எப்படி இருக்கிறது கல்வி எப்படி இருக்கிறது மருத்துவம் எப்படி இருக்கிறது வருமானம் எப்படி இருக்கிறது என்று பார்த்து பார்த்து அவர்கள் ஓட்டு போடுவதற்கான வழிகளும் வழிமுறைகளும் நிறைய உண்டு முஸ்லிம்களுக்கு கல்லெறியதில் இருந்து கலவரத்தில் இருந்து பயங்கரவாதிங்கிற பட்டத்தில் இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கான ஓட்டை தீர்மானிக்கிறது நமக்கான அரசியலை தீர்மானிக்கிறது எத்தனை ஒரு புறத்தில் நிறுத்தியிருக்கிறது என்று சொன்னால் நூற்றுக்கு நூறு சதவீதம் இஸ்லாமிய கட்சிகளும் இயக்கங்களும் மதச்சார்பற்ற கட்சிகளாக தங்களை காட்டிக் கொண்டிருப்பவர்களும் முஸ்லிம்களை அரசியலில் இந்த இடத்தில் கொண்டு நிறுத்தியதற்கு அவர்களும் தான் துணை போயிருக்கிறார்கள் இதை யாரும் மறுக்க முடியாது காலம் காலமாக ஓட்டு வங்கிகளாக மட்டுமே நான் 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 இல்லை இல்லை என்று காலம் காலமாக என் நியாயத்தையே அரசியலில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது இதை மட்டுமே நீ பேசிக்கொண்டு இரு என்பதில் மிக தெளிவாக முஸ்லீம்களை அந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் இதை தாண்டி யோசிக்கிறதுக்கு முஸ்லீம்கள் வருவதற்கான சூழ்நிலையே இல்லை அடுத்து அடுத்து அஜெண்டாவை வச்சிருக்கிறான் நீ இதை நீ தாண்டி அதிகாரத்துறைக்கு அரசியல் துறைக்கு வர வேண்டிய அந்த கட்டங்கள் எல்லாம் தாண்டி வர வேண்டும் நான் பேசுகிறேன் பெருமக்களை இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு எம்எல்ஏ நம்ம துறைக்கு அரசுக்கு வந்த இதெல்லாம் கற்பனை கனவுகள் தான் பிராக்டிக்கலா நிதர்சனமா நாம என்ன செய்ய முடியும் நம்ம சக்திக்கு உட்பட்டு ஆளிம்களாக நாம என்ன செய்யலாம் நமக்கான மக்கள் யார் நமக்கான சோர்ஸ் உட்பட்டு அந்த அதிகாரத்திற்கு உட்பட்டு என்ன செய்ய முடியும் அரசியல் ரீதியாக என்ன பலத்தை உருவாக்க முடியும் நான் கேட்கிறேன் சாமியார்கள் யாராவது நேரடி அரசியல் களத்திற்கு வந்திருக்கிறார்களா எம்எல்ஏவாக எம்பியாக ஆனால் எல்லா சாமியார்களும் அவங்கள்ட்ட தான் எல்லாமே செய்யற அளவுக்கு உண்டான ஒரு பலத்தில் அந்த இடத்தை உருவாக்கி இதுதான் பாதிரியார்கள் எல்லாம் மதத்தினுடைய மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளுக்கு கீழே அரசியல் மிக அற்புதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இந்த சமுதாயத்துடன் மாத்திரம்தான் ஆன்மீகமும் அரசியலுக்குமான பெரிய இடைவெளி விழுந்திருக்கிறது திட்டமிட்டு இந்த சமுதாயத்தில் உலமாக்களிடமிருந்து அரசியல் ஆளுமையை அரசியல் அறிவை அரசியல் தொடர்பை மிக தெளிவாக பிரித்திருக்கிறார்கள் குரான் இஜான் அலாஹா இன் இல்யா உன் அலீம் எங்கிட்ட ஆட்சியை கொடுங்கன்னு யூசுஃப் அலிஹலாம் கேட்டாங்க நான் குரானுடைய மூன்று செய்திகளை நான் அடையாளப்படுத்துகிறேன் இங்கே இருக்கிற உளமாக்கள் நிறைய விழிவுரைகள் விளக்கங்கள் எல்லாம் தேவை கிடையாது ஆலிம்களுக்கு ஏன் அரசியல் வேண்டும் என்பதற்கு நான் மிகச்சிறவாக மிக தெளிவாக நான் சொல்கிறேன் தயவுசெய்து அறிவு தளமோ ஆன்மீக தலமோ எல்லா தளத்தில் நின்றும் இந்த சமுதாயத்திற்கு தேவைதான் அரசியலும் சேர்த்து கொள்கிற பொழுதுதான் இல்லை நம்மளுடைய எதிர்காலத்தினுடைய நம்மை தொடை தெரியக்கூடிய நம்முடைய இருப்பை பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துவதற்கு அரசியல் என்பது காலத்தினுடைய தேவையே அந்த இடத்துக்கு நாம் வந்தாகணும் அதை நாம் எடுத்தாகணும் அந்த அதிகாரத்திற்கான வழிகளை நாம் திறந்தாகணும் திறந்து கொடுக்கணும் அதை ஆட்களை அனுப்பணும் அந்த ஆட்களை நம் கருத்துக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் அந்த ஆளுமைகளை அடையாளம் காணணும் கேடு பிடியுங்கள் அதற்கான வழிகளை வரவேற்று திறந்து கொடுங்கள் அவர்கள் பயணிக்கட்டும் எத்தனை காலங்கள் தான் அது சாக்கடை அதற்கு சம்பந்தம் இல்லை குரான் ஹதீசுக்கு சம்பந்தம் இல்லை என்று எத்தனை காலங்கள் தான் அந்நியப்படுத்திக் கொண்டே இருப்பீர்கள் அரசியலை அலர்ஜியாக்கி கொண்டே இருப்பீர்கள் இனி உள்ள காலங்கள் உலமாக்கள் அரசியலை ஆளுகின்ற கதாநாயகர்களாக கட்டிலில் இருந்தல்ல கட்டிலில் இருந்து அல்ல சமூகத்தினுடைய மிகப்பெரிய பிடியை கையில் வைத்துக் கொண்டேன் அப்படி கேட்டு இருக்க கூடாது என்று சொன்னார்கள் செல்லல்லா அலி செல்லம் கேட்காவிட்டாலும் அல்லாஹ் கொடுத்திருப்பான் கொஞ்சம் கேட்டதால் தாமதமாக கொடுத்தான் என்று செல்லல்லா அலி செல்லம் சொன்னார்கள் ஒரு வருடம் தாமதமாகி விட்டது யூசுஃப் அலஹிசல்லாத்திற்கு அந்த அரசும் அதிகாரமும் கிடைப்பதற்கு ஆனாலும் கேட்டார்கள் ஒரு கேட்டதற்கு அவர் சொன்ன காரணங்கள் தான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் எனக்கு அரசியலை தாங்க அதிகாரத்தை தாங்க இன்னி ஹஃபீலுன் அலீம் ரெண்டு காரணம் சொன்னாங்க நான் ரொம்ப நாணயம் உள்ளவன் ரொம்ப ஆலிம் அப்படின்னாங்க நான் ஒரு ஆலிம் நான் ஒரு ஞானயம் உள்ளவன் இந்த ரெண்டு காரணத்தை தான் சொன்னாங்க எல்மு என்பது அது அரசியலோடு பின்னி பிணைந்தது ஒரு அரசியல் தளத்திற்கு எல்மும் ஹிஃபாதத்தும் ரொம்ப முக்கியம் என்பதை மிக அழகாக யூசுஃப் அலி காட்டிய வரிகள் அற்புதமான வார்த்தை மறுபுறத்தில் முகமது சல்லல்லா அலிசல்லம் அக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகிற பொழுது அல்லாஹ் கேட்ட வார்த்தை அழகாக செல்லம் எனக்கு அரசியல் பலத்தை கொடு என்று கேட்டார்கள் இந்த ஆயத்தின் கீழ் இபுனு கசீர் ரஹமுத்துல்லா ஒரு தஃசீர் எழுதுவார்கள் அரசியலை தவிர இந்த காரியத்தை அணுகுவதற்கு எங்களுக்கு வேறு எந்த சக்தியும் இல்லை என்பதை அலிம அண்ண நபி சல்லு அலஹு வசல்லம் சல்லல்லா அலி சொல்லம் தெரிந்ததனால தான் அப்படி கேட்டாங்க என்று சொன்னார்கள் கண்ணியமிக்க மேலான பெருமக்களே அரசியல் களம் என்பது முகமது சல்லா அலி சொல்லத்தால் வழிகாட்டப்பட்டது வழி நடத்தப்பட்டது மைக்கேல் ஹெச் ஹார்ட் உலகத்தினுடைய தலைவர்களை நூறு தலைவர்களை எடுத்து எழுதியா அலை செல்லத்தை ஏன் நான் முதலிடத்தில் கொடுத்தேன் அரசியல் ஆளுமைகளை எல்லாம் தள்ளிவிட்டு கொண்டு வருவதற்கு அவர் எழுதின காரணங்கள் மிக அழுத்தமாக எழுதின முதல் காரணம் என்ன தெரியுமா உலகத்தில் சமயமும் அரசியலும் வெவ்வேறு இடத்தில் பயணித்திருக்கிறது சமயம் அதை கையில் எடுத்தவர்களால் அரசியலை கையில் எடுக்க முடியவில்லை அரசியலை ஆளுமை மிக்கவர்களாக இருந்தவர்கள் சமயத்தை கையாள தெரியவில்லை உலகத்தில் நான் சமயத்தை ஒரு கரத்திலேயும் அரசியலை மறுகரத்திலேயும் மகத்தான வெற்றி பெற்ற மாமனிதராக முகமது நபியை செல்லலாலை செல்லத்தை பார்த்ததுனால தான் நான் முதலிடத்தையே கொடுத்தேன்னு எழுதுகிறார் உலகத்தில் ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒரு நேர்கோட்டில் பயணிக்க வைத்த மிகச்சிறந்த தலைவராக நான் முகமது செல்லலாலை செல்லத்தை பார்க்குறேங்கிறார் மைக்கேல் ஹெச் ஹார்ட் தான் அந்த இடத்தில் அந்த முசல்லாவில் அந்த மெஹ்ராபில் நிறுத்துகிற பொழுது முரு அபா பக்கிர்ஃபல் யுசல்லி பின்னாசின் நாங்கள் சல்லல்லா அலிசலாம் அபூபக்கர நிறுத்துங்க பள்ளி சொல்லி பின்னாஸ் மக்களுக்கு துலவை கேட்டும் ஏதேதோ இமாமத்திற்கான வார்த்தை அது இமாமத்திற்கான உத்தரவல்ல செல்லல்லாளை செல்லத்திற்கு தெரியும் அங்கே இமாமத்திற்கு தகுதியானவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் முசல்லாவுல போய் நின்னது உமர் அளி அல்லாஹோ மயக்கம் தெளிந்து கேட்டார்கள் யார் உமரு நிறுத்தியது ஏ பல்லாஹே பல்லாஹ் ஏ பல்லாஹ ஒரு சூலுகு வல் மாமீன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் ரசூல் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ன இது இமாமத்தினுடைய பணி சார்ந்ததல்ல எனக்கு பின்னால் அரசியல் தகமை தலைமை தகுதி யார் என்பதை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டுகிற வார்த்தை அது அபுபக்கர் அலியுல்லாகுவை நிறுத்திய பொழுது அது ஒரு ஆன்மீகத்தினுடைய அடையாளம் அல்ல அது ஒரு அரசியல் தலைமைக்கான அடையாளம் ஒரு சிறந்த அரசியல் தலைமைக்கான முதல் தகுதி என்னன்னா தனக்கு பின்னால் இரண்டாம் கட்ட தலைவர்களை அடையாளம் காட்டணும் இதுதான் மிகச்சிறந்த தலைவர் இன்னைக்கு உலகத்தில் பெரிய அளவுல தமிழகத்தில் ஐம்பது ஆண்டு காலங்கள் கோலாட்சிய ஒரு கட்சி இன்னைக்கு சின்ன பின்னமாக சிதைந்து போயிருக்கிறது என்ன காரணம் தனக்கு பின்னால் உள்ள அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்குவதும் அடையாளம் காட்டுவதிலும் தவறிய காரணத்தினால் அதில் செல்லல்லா அலிசல்லம் ஜெயிச்சாங்க நபி செல்லல்லா அலிசல்லம் ஜெயிச்சாங்க நீங்க எதிர்பார்க்கிற அத்தனை பேர்களும் அரசியலோடு சம்பந்தப்பட்டவர்கள் அஷரத்துல் முபஷரா அசரத்துல் முபஷரா செல்லல்லா அலை செல்லம் அடமா அடையாளம் காட்டிய தனக்கு பின்னால் பத்து தலைவர்கள் இவர்கள் இடத்தை யாரும் நிரப்ப முடியாது செல்லல்லா அலை செல்லத்துக்கு பின்னால் இந்த பத்து பேர்களும் தான் அபூபக்கர் அலி அல்லா உமர் அலி அல்லா உஸ்மான் அலி அல்லா அலி அலி அல்லா சாயது அலி அல்லா சயீது அலி அல்லாஹும் அபு தலஹார் அலி அல்லாஹு அனுகு அப்து ரஹ்மான் அலி அல்லாஹு அனுகு ஜுபேர் அலி அல்லா தலஹார் அலி அல்லா இந்த பத்து பேர் யாருன்னு நினைச்சிங்க இந்த பத்து பேர்களுடைய பின்புலம் என்ன அத்துணை பேர்களும் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் அத்தனை பேர்களும் ஆளுமை மிக்கவர்கள் ரெண்டு வருஷம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆறு வருஷம் இவங்களுடைய ஆட்சி காலங்கள் மதீனா எகிப்து கூஃபா சாதரளி அல்லா மதாயின் இப்படி மிகச்சிறந்த ஈரான ஆண்டவர்கள் ஈராக்கை ஆண்டவர்கள் ஹிஜாசை ஆண்டவர்கள் இந்த பத்து பேர்களுடைய அடையாளங்கள் எல்லாம் அரசியல் தாங்க அரசியல் பின்புலம் தான் இவங்க எல்லாம் அசரத்து முபரா நமக்கான அடையாளம் எங்கிருந்து எடுப்பது இவர்கள் தான் நமக்கான முன்னோடிகள் தனித்தனியாக ஒவ்வொருவர்களும் எந்தெந்த ஆட்சியை கைப்பற்றி எந்தெந்த நாட்டில் ஆட்சி செஞ்சாங்க ஆளுநர்களாக என்று பேச ஆரம்பிச்சா இந்த மேடைகளுக்கான இந்த நேரம் அல்ல அது நான் என்ன சொல்ல வருகிறேன் நமக்கு அப்பாற்பட்டதல்ல அரசியல் களம் என்பது நாம் அடையாளம் காட்டப்பட்டதே இந்த வழிகள்தான் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் எப்படி அரசியல் செய்யலாம் அரசியல் செய்யக்கூடிய நுணுக்கங்களை மாத்திரம் பெருமக்கள் பெரியவர்கள் மாத்திரம் நான் இங்கே அரசியலை கையில் எடுத்தால் ஆளுமைகள் முதல் விஷயம் ஆளுமை மிக்கவர்களை தனக்கு யுக்திய தெரிஞ்சுக்கணும் இது முதல் விஷயம் ஆளும்களுக்கு ஒரு சாபானு வழக்கு வந்துச்சு ஒரு இஸ்லாமிய சட்டத்தில் கை வைக்கப்பட்டு உலகம் முழுக்க கொந்தளிக்கப்பட்டுச்சு குறிப்பா இந்தியாவில் பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு ஆனால் எத்தனை இடங்களில் கலவரங்களும் பெரிய அளவில் போராட்டங்களும் இதெல்லாம் நடந்த அந்த எழுபதுகளில் ஒரு ஆலிம் அபுல் ஹசன் அலி நதுவி ரஹிமஹுல்லா அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பிஸியாக இருந்த ராஜீவ்காந்தி இடத்திலே டயம் கேட்டப்ப டயம் கிடைக்கல பாராளுமன்றத்திற்கு போகிற அந்த பயணிக்கிற நேரம் மட்டும்தான் கிடைக்கிதுன்னு சொன்னப்போ அந்த நேரம் போதும் என்று அந்த ஆலிம் அந்த காரில் ஏறிக்கொள்கிறார் பாராளுமன்றத்திற்கு போகிற வழியில் இஸ்லாமிய தனியார் சட்டத்தினுடைய பாரம்பரியம் என்ன முஸ்லீம்களினுடைய நிலை என்னங்கிறத அந்த ஒரு அரை மணி நேரம் கூட இருக்காது அந்த நேரத்தில் சொன்ன அந்த வார்த்தை அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சந்திர சூட்டு எழுதுன அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை மாற்றி எழுத வச்சுச்சு பாராளுமன்றத்தை மறுபரிசீலனை செய்ய வச்சுச்சு ஒரு ஆலிமனுடைய ஒரு அரை மணி கருத்து அது இது ஆலிம்களுக்கு மட்டும் தான் சாத்தியம் நீங்கள் ஆளுகிற இடத்தில் போய் உட்காருங்கள் என்று சொல்லவில்லை ஆளுகிற மக்களை தனதாக்கிக் கொள்ளுங்கள் முடியும் அது நமக்கான அடையாளங்கள் இருக்குது பெரிய பெரிய பொறுப்புகள் நம்மாலையும் உட்கார்ந்து அவர் இதுவரைக்கும் பயன்படுத்தி இருக்க மாட்டோம் ஏன் பயன்படுத்தல என்ன மகள் உள்வாங்கல ஒரு ஆலிமாக முதல்ல உள்வாங்குங்க நான் சார்ந்திருக்கிற மகள் அறிவு சார்ந்தவங்க எவ்வளவு அரசியல் சார்ந்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க என்னென்ன பொறுப்புகள் இருக்கிறாங்க போஸ்டிங் இருக்கிறாங்க அவங்களால என்ன செய்ய முடியும் எவ்வளவு பெரிய கூட்டத்தில் பத்தாயிரம் பேர் நினைக்கிறேன் தபுக்கில் அவ்வளோ பெரிய கூட்டத்தை செல்லல் அலை செல்லம் பார்த்துட்டு மாஃபா இல்லை காபிபின் மாலிக் காபிபின் மாலிக் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்களா இல்லையா செல்லல் அலை செல்லம் இதுக்கு என்ன அர்த்தம் இதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டத்தில் காபு வரலங்கிறத ரசூல் எப்படி கண்டுபிடிச்சாங்க பள்ளிவாசலுக்கு செல்ல அலை செல்லம் வந்து என்னாச்சு காணம் என்ன உமேர் யார் அது உமேர் யார் அது பெரிய ஒரு அஞ்சு வயசு பையன் தம்பி ஒரு சின்ன பையன் காணம் என்னன்னு கேட்குறாங்க வீட்டுக்கு போய் கேட்டாங்க வளத்தை குட்டி பறவை சமுதாயத்தினுடைய பார்வை அவ்வளவு ஊடுருவி இருந்துச்சு செல்லாலை செல்லம் ஒரு மஹல்லாவின் மீது அவ்வளவு ஊடுருவி இருக்கணும் ஆளுமை மிக்கவர்கள் யார் மௌஹூபீன்கள் அறிஞர்கள் யார் இன்னும் நிறைய நான் இந்த தளத்தில் களத்தில் நின்று நான் நிறைய பேச வேண்டும் மேலான பெருமக்களே அப்துல் கெயலானு ரொம்ப சோர்வடைந்திருந்த காலகட்டத்தில் அறிவெல்லாம் பெரிய அளவுல வளர்ச்சி தான் அறிவு பெரிய அளவுல வளர்ச்சி ஆனா ஆன்மீகம் பெரிய வீழ்ச்சி மறுபுறத்தில் அரசியல் ஒரு சரியான கோணத்தில் இல்லாமல் முஸ்லீம் உம்மத்து சரிந்திருந்த காலத்தில் ஆன்மீகத்திற்கு உயிர் கொடுத்த அதே நேரத்தில் கௌசல் ஆலம் ரலியுல்லா அனுகா பற்றி அவங்க சொல்லுவாங்க அவங்களுடைய புரட்சிகரமான கருத்தால் இந்த உம்மத்திற்கு விளைந்த மிகப்பெரிய விளைச்சல் என்னென்னா தொண்ணூறு ஆண்டு காலங்கள் அடைபட்டு கடந்த பைத்துல் முகத்தச கௌசல் ஆலம் ரலியுல்லா அனுகா அவங்க ஆகி இருவரு வருஷத்தில் சலாஹுத்தீன் ஐயோபி மீட்டெடுக்கிறார்கள் பிந்திய காலகட்டத்தில் அவங்களுடைய புரட்சிகரமான கருத்து பூரை எடுத்து பாருங்க அரசியல் கருத்துக்கள் தான் இருக்கும் அரசியல் ரீதியாக பைத்து முக்கத்தசம் முன்னெடுக்கிறது அது மீட்டெடுக்கிறது சிலுவைக்காரர்கள் எப்படி மீட்டெடுக்கிறது கௌதலாலும் ரடியல்லாவுடைய கடைசி காலம் அவங்க வாப்பா வந்து கௌதலாலும் ரடியல்லா முன்னாள் உட்கார்ந்து உட்காடுறாங்க ஐயோ அமுத்துல சலாஹுத்தின் ஐயோ வாப்பா கௌதலாலும் முறியுது என் பிள்ளைக்கு துவா செய்யுங்கிறாங்க என் பிள்ளைக்கு சேர்த்து பண்ணுங்கிறாங்க யார் உருவாக்குனது சலாஹுத்தின் ஐயோபிய பதினாறு தடவை பதினேழு தடவை படையெடுத்த மஹமூது ஹசரவி இந்தியாவின் மீது பதினேழாவது தடவை ஷேகத்தை வந்து உட்கார்றார் அபுல் ஹசன் ஹர்கான் அஹமத்துல்லா நான் இதை ஏன் சொல்றேன் தெரியுமா ஆன்மீகவாதிகள் நாம் ஆன்மீகவாதிகள் தான் இந்த அடையாளத்தில் நம்ம எப்பவுமே அழிக்க முடியாது அதை எப்பவுமே இழக்க முடியாது ஆனால் அதே சமயத்தில் ஆன்மீகம்ங்கிறது அரசியல்வாதிகளை கையில் வச்சுக்க முடியும் உருவாக்க முடியும் மஹமது ஹசனவி ரஹமத்துல்லா வந்து நான் பதினாறு தடவை படையெடுத்துட்டேன் இந்தியாவில் ஜெயிக்க முடியலை ஏதாவது துவா செஞ்சு அனுப்புங்க உடனே ஷேக் ஜிப்பாவை கொடுத்து அனுப்புனாங்க இந்த வச்சு துவா ஜிப்பாவோடு போனாங்க போய் வெற்றி கிடைச்சிச்சு பதினேழு தடவை இந்தியாவை வென்று எடுத்துட்டாங்க திரும்ப கொண்டு ஜிப்பாவை கொடுக்குறாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டியா எத்தனை லட்சம் லட்சக்கணக்கானவர்களை ஜெயிச்சிட்டோம் இந்த ஜிப்பாவினுடைய மதிப்பு உனக்கு தெரியல இதே ஜிப்பா வசீலாவா வச்சு அத்தனை பேர்களுக்கும் ஈமான் கிடைக்கணும்னு நீ சொல்லியிருந்தா ஈமான் கிடைச்சிருக்கும் புரட்சிகர நாயகர்களாக இருந்தவர்களுடைய பின்னணி அது ஆன்மீக தளத்தில் வழிநடத்தப்பட்டுச்சு உலமாக்கல் நாம் களத்தில் இறங்கி நான் நிக்கணும் தேவையான ஆளுமைகளை உருவாக்கி கொடுங்கள் களத்திற்கு அனுப்புங்கள் அந்த இடத்திற்கு அவர்களை வழி நடத்துங்கள் வழிகாட்டுங்கள் பக்குவமாக அவர்களுக்கு பின்னணியில் பார்த்து கொள்ளுங்கள் நாம் எடுக்கிற சின்ன குட்டி குடியரசு மஹல்லா இந்த மஹல்லாவில் நமக்கு நாலு பொறுப்புகள் இருக்கிறது முதலாவது பொறுப்பு செல்லல்லாலை செல்லம் கேட்ட வார்த்தை தான் தம்னா ஊனனா ஒனிசா அணா வாபனா அனா என் மஹல்லா மக்களுக்கு நான் செக்யூரிட்டி கொடுக்கணும் பாதுகாப்பு கொடுக்கணும் இது என் பொறுப்பு ஒரு ஆலிமாக நமக்கான பொறுப்பு அது என் மஹல்லாவினுடைய பாதுகாப்பு என் மஹல்லா மக்கள் பெண்கள் குழந்தைகள் இளைஞர்கள் நான் பாதுகாப்பு கொடுக்கணும் அழைக்கும் ஆ நான் சொன்னால் சொன்ன இடத்துல நிற்க வைக்கிற மகல்லாவாக மாற்றணும் இது ஒரு ஆலிமினுடைய பொறுப்பு அது நான் சொன்னால் கட்டுப்படணும் என் மகன் லாபம் அப்படி நான் உருவாக்கணும் மூணாவது அல்லின்ஃபா குஃப்லிசுருசுர் கஷ்டமோ நஷ்டமோ பொருளாதார பலமிக்கவர்களை என் கைக்குள்ளே வச்சுக்கணும் என் தீனுக்காக பணக்காரர்களை கையில் வைங்க பொதுமக்களை கட்டுப்பாட்டில் வைங்க குரான் சொல்லுது தம்னா ஒன்னு நான் ஒனிசா ஆனா பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துங்க லா தஹூதுக்கும் ஃபில்லாஹி லவுமத் அல்லா மஹல்லாவில் செயல்படுகிற இளைஞர்களை கையில் அவங்க பணி செய்கிற பொழுது வருகிற விமர்சனங்களை விமர்சனங்களை தூர வைங்க இந்த நாளும் இளைஞர்களை பணக்காரர்களை சமுதாயத்தின் பொதுமக்களை பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்துகிற சமய நல்லிணக்கில் உள்ள மாற்று மத சகோதரர்களை ஆளுமைகளை பாதுகாப்புக்கு அது ரொம்ப முக்கியம் பாதுகாப்புங்கிறது திடீர்னு நமக்கு மட்டும் நம்ம பாதுகாக்க முடியாது நம்ம சுற்றி இருக்கிற நான் முஸ்லீம் சகோதரர்கள் பொறுப்புதாரிகள் சமய நல்லிணக்கத்தோடு அவர்களுடைய உறவுகள் எனவே நான் முஸ்லீமுடன் உள்ள உறவுகள் பொதுமக்களுடன் உள்ள உறவுகள் இளைஞர்களுடன் உள்ள உறவுகள் பணக்காரர்களுடன் உறவுகள் இந்த நாளையும் ஒரு மஹல்லாவில் சரிபடுத்துகிற பொழுது எதிர்காலத்தில் நல்ல ஆட்சியாளர்களை தருவதற்கும் வழிநடத்துவதற்கும் ஆலிம்கள் தகுதியானவர்கள் வாஹருத் அலமதுல்லா ரபுல்லாலமீன் அலாமிக் வர